அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் கொடுவாயில் இருக்கிற செவன் ஹெச் இயற்கை விவசாய பண்ணை, திரு சுரேஷ் அண்ணா அவர்களோட பண்ணை. சிவன் சந்தை அப்படிங்கிற பேரில் இங்கே நிறைய இயற்கை விவசாயிகள் குழுவாக சேர்ந்து உற்பத்தி முதற்கொண்டு விற்பனை வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம ஏன் இந்த பண்ணைக்கு வந்திருக்கோம்னா, பல்லடம் தாய் அறக்கட்டளை சுற்றுச்சூழல் இயற்கை வேளாண்மை சார்ந்து பாரம்பரிய விஷயங்களை தொடர்ச்சியாக பல வருடங்களாக வேலை செஞ்சுட்ருக்காங்க. அதில் இந்த ஆண்டிலிருந்து இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்கிறதாகவும் விவசாயிகளுக்கு ஒரு ஆதரவு செய்கிற மாதிரியும் நிறையா நிகழ்வு நடத்துகிறதா பேசி முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் திரு சுந்தரமூர்த்தி அண்ணா அவர்களோட முன்னெடுப்பில் இன்றைக்கி இயற்கை வேளாண் இடுபொருட்கள் தயாரிப்பு பயிற்சி நடந்திருக்கு செவன் ஹெச் இயற்கை விவசாய பண்ணையில். இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு மண்ணை வளப்படுத்துறது, பலதானிய பயிரிடுதல், மூடாக்கு, ஊட்டமேற்றிய தொழு உரம் தயாரிக்கிறது, மண்புழு தயாரிப்பு, அமிர்த கரைசல், மாட்டுட்டம்னு சொல்கிற பஞ்சகவ்யா, பழக்கரைசல், மீன் அமினோ அமிலம், தேமூர் கரைசல், தொல்லுயிர் கரைசல், இந்த மாதிரி பல வகையான இயற்கை விவசாய இடுபொருட்களை செய்முறையாக விவசாயிகளுக்கு காமிச்சோம்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நெகிழ்வான நாள். வெவ்வேறு இடத்துலேருந்து ஒரு சும்மா ஒரு வாட்ஸ்அப்பில் சின்ன ஒரு போஸ்ட் போட்டு இந்த மாதிரியான ஒரு பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு நாங்கள் போட்ட சிந்தனைகளுக்காக உங்களுக்கு அந்த சிந்தனை இருக்கு, அதனால தான் நீங்கள் அதனால் ஈர்க்கப்பட்டு வந்திருக்கீங்க. வெவ்வேறு இடத்துல இருந்து யாருன்னே தெரியாத இத்தனை பேர் வந்தது மகிழ்ச்சியாக இருந்தது.
ரொம்ப எளிமை. இப்போ நம்ம நிலத்துல வந்து சாணம் மட்டும்தான் கொண்டு போய் சேர்க்குறோம். கோமி என்ன பண்ணுறோம்? அங்கேயே ஓட விட்டுறோம். நிலத்துல கீழே குப்பை தொழுவத்திலே ஓட விட்டுறோம். இப்போ எது மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம்? சாணம் மட்டும்தான் சேர்க்குறோம். இப்போ இவ்வளோ ஆண்டு காலமாக நிலத்துல சாணம் கோமியம் மட்டும் இல்லாமல் ரோமங்களும் சேர்ந்துட்டு இருந்துச்சு. இந்த பட்டி அடைக்கிறோம்ல, ஆடு மாடுகளை கெடை அடைக்கும்போது இது எல்லாமே சேர்ந்துட்டு இருந்துச்சு. இந்த கோமியம் அப்படியே நின்றுச்சு. இத்தனை ஆண்டுகளாக கோமியம் சேர்ந்துட்டு இருந்த நிலத்துல துளி கூட கோமியம் இல்லை, சாணம் மட்டும்தான் போய் சேருது. அப்போ அந்த கோமியமும் சேர்றதுக்காக தான் இந்த அமிர்த கரைசல்ங்கிறது ரொம்ப எளிமையாக பண்ணலாம். மூணே பொருள் தான், சாணம், கோமியம், சர்க்கரை, இந்த மூணே பொருள் தாங்க. பார்க்குறது மண்புழு எரு தயார் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன பெட்டு. இப்போ இதில் சிமெண்ட் தொட்டி வச்சு கட்டியிருக்காங்க. ஏன்னா மண்புழு நம்ம வளர்க்குற மண்புழு எருவுலேருந்து மண்புழு வெளியில் போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக சிமெண்ட் தொட்டியில் கட்டிட்டாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிற எரு சீக்கிரமாக நல்லா மக்கணும், அதில் மண்புழுகள் பெருக்கணும்னா முக்கியமாக அதில் காற்றோட்டம், ஈரப்பதம், நிழல் மூணு வேணும். இப்போ நிழல் கொடுத்தாச்சு, ஈரப்பதம் தண்ணி தெளிச்சு விட்டுறலாம். ரெண்டு அடி உயரம் இருக்கிற இந்த பெட்டில் கீழே காத்தோட்டம் கிடைக்கிறக்காக இவங்க ரொம்ப நல்லா வெளி பண்ணியிருக்காங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா தெரியுது பிவிசி பைப். இப்போ இந்த ஒரு எண்டில் இங்கே பார்த்தீங்கன்னா ஹோலோ ஹோலோவாக இருக்குது. இங்கே நினச்சி கடைசி வரைக்கும் இந்த பிவிசி பைப் வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன துளைகள் நிறைய வச்சுருக்கிறாங்க. அப்போ இதில் ரெண்டு அடி வரைக்குமே எருவை கொட்டி நிரப்புனதுக்கப்புறம் இந்த பைப் வழியாக உள்ள காற்றோட்டம் கிடைக்குது. அப்போ ஒரு இடத்துல காற்று நிறையா இருந்துச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் நல்லா ஆக்டிவாக வேலை செஞ்சு அதை எருவாக மாற்றுது. மண்புழு ஆக்டிவாக இருக்கிறக்கும் இந்த காற்றோட்டம் முக்கியம். காற்றோட்டம், ஈரப்பதம், நிழல், அதில் காத்தோட்டத்தை சிறப்பாக கொடுக்குறதுல இவங்க ஒரு நல்ல அமைப்பு பண்ணியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க கட்டாயம் உங்கள் இடத்துல பயன்படுத்துங்க. இல்லை நீங்கள் நிலத்துல வைக்கிறீங்க, ஒரு க்ரோ பேக்லேயோ அல்லது சிமெண்ட் தொட்டியிலோ ஏதாச்சும் வேறு மாதிரி கட்டி வைக்கிறீங்கன்னா நீங்கள் பைப்பை நேராக வச்சுக்கலாம். ஒருவேளை இந்த மாதிரி நிரந்தரமாக வைக்க முடியலன்னா இதே மாதிரி பைப்புகளில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு நேராக ஒரு நாலஞ்சு பைப்பை வச்சு அதை சுற்றியும் எருவு போட்டிங்கனாலுமே மேலேருந்து காத்தோட்டம் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சிட்ட விஷயத்த நம்ம இடத்துக்கு வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி புது புது நுட்பங்களாக யோசிங்க.
நம்ம இந்த இயற்கை விவசாயத்தில் அந்த விளை பொருளை வெளியே எடுக்கிறதுங்கிறதுல நிறைய சவால் இருந்தது. ஏன்னா நம்ம மண் வந்து நம்ம ரசாயனம், பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி நிறையா போட்டு அந்த மண்ணினுடைய தன்மை மாறிய நிலையில தான் நம்ம வச்சுருக்கிறோம். நிலத்தடி நீர் மாறி போச்சு, கெட்டு போயிருக்குது. அந்த சுற்றுச்சூழல் காற்று வந்து மாசாகி நிற்கிது. இந்த சூழலில் வந்து நம்ம பயிரை விளைச்சல் எடுக்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அந்த கடினங்கள் அந்த கடினமையெல்லாம் கடினத்தையெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விளைச்சல் எடுத்தோம் அப்படின்னா அதை எந்த இடத்துல கொண்டு போய் விற்பனை பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய இடம். ஏன் இந்த சந்தையோடு நம்ம இணையணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னாங்க, இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. இப்போ நான் ஒரு பதினோரு ஆண்டுகள் நான் இயற்கை விவசாயம் செஞ்சுருக்கேன். என்ன காரணத்தினால இயற்கை விவசாயத்துக்கு வந்தோம்னா, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நோய் நொடிகள், நம்மளுக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் வருது. இந்த பதினோரு ஆண்டுகள் விவசாயம் செஞ்சதில் வந்து நம்ம சந்தை தொடங்க வரைக்கும் வீட்டில் நமக்கு அனைத்து உதவு உணவும் வந்து இயற்கையில் விளைஞ்சது கிடைக்கல. இப்போ சந்தை தொடங்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு பத்து விவசாயிகள் இணைஞ்சதுக்கு பின்னாடி தான் நம்ம வீட்டில் வந்து அநேகமான பொருட்கள் வந்து இயற்கையில் விளைஞ்ச பொருள் நம்ம வீட்டில் சமைக்கப்படுது. இது இல்லாமல் வேற எந்த இடத்துல நமக்கு இந்த வாய்ப்பு அமையுங்கிறது தான் எங்களுக்கு தோ வேற எந்த எதோட இணைஞ்சா எப்படி நகர்ந்தோம்னா இந்த வாய்ப்பு நம்மளால உருவாக்கி நமக்கு அமையும் அப்படிங்கிறத இப்போ கேள்வி. யாருக்காவது ஐடியா இருக்குங்களா இந்த மாதிரி இதுக்கு இதுக்கான மாற்று வழி? இயற்கை விவசாயம் செய்யறது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்காக செய்கிறோம். நம்ம வீட்டில் பயன்படுத்துறது எல்லாமே இயற்கையாக இருக்கணும். அப்போ எதுக்கு இதுக்கு மாற்று என்ன அப்படின்னா, இந்த இடம் தான் வந்துங்க நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு பாலமாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு நல்ல உணவு, நல்ல இயற்கையான உணவு அப்படிங்கும்போது நம்ம ஒரு பத்து உழவர்களோ அஞ்சு உழவர்களோ ஒன்றா இணையும் போது மட்டும்தான் சாத்தியமாக தெரியுது. எந்த பொருளையும் வந்து மதிப்பு கூட்டி பாக்கெட்டில் அடித்து நம்ம சந்தையில் விற்பனை பண்ணுறது இல்லைங்க.
இப்போ இங்கே நம்ம ரொட்டவேட்டரில் வச்சு ஓட்டினதுக்கப்புறம் பார் பிடிக்கிறது நம்ம கையில் தான் பார் பிடிச்சி கரை பிடிப்போம், இந்த மாதிரி வேலை இருக்கும். அப்போ இவங்க அதை குறைக்கிறதுக்காக ஒரு சின்ன கருவி பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இங்கே ரொட்டவேட்டர் ஓட்டு மொட்டமாக இருக்குது. அடுத்து இதில் பார் பிடிக்கிறதுக்கு இந்த எந்திரத்தை அப்படியே பின்னாடி இழுத்துட்டு போகணும், அவ்வளோதான் வேலை.
இப்போ நேர் இழுத்துட்டு போயிட்டு பக்கத்தில் அங்கேருந்து இன்னொரு உழவு இழுத்துட்டு வந்துட்டோம்னா முடிச்சு நமக்கு வலது பக்கம் வெங்காய நடவு, காய்கறி எல்லாத்துக்குமே பார் பிடிச்சாச்சு. தேமோர் கரைசல் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு ஸ்ப்ரேன்னு மாற்றி மாற்றி சுழற்சியில் கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ உங்கள் லிஸ்ட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மீன் அமிலம் இருக்குன்னு வைங்க, ஆனால் புழு நிறையா இருக்குது, என்ன பண்ணுவீங்க? லிஸ்ட்டில் மீன் அமிலம் தான் இருக்குது, மீன் அமிலம் தெளிப்பீங்களா இல்லை வேறு என்ன தெளிப்பீங்க? அவ்வளோதான், அவ்வளோதான், நீங்களே புரிஞ்சுட்டீங்க. இவ்வளோதான் சார்ட் அப்படிங்கிறது. அதுக்கேற்ற மாதிரி வாரம் ஒன்று தெளிச்சிக்க வேண்டியதான். ஆரம்பத்தில் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு பார்த்துருக்கேன். அப்புறம் உங்களுக்கு எது செட் ஆகுது, எது செய்ய முடியல, எது நல்லா ரிசல்ட் கிடைக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கரைசல் தேர்ந்தெடுத்துக்கணும். நான் நிறைய இடத்துல இயற்கை விவசாயம் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் மாறிட்டு போய் இறங்கிட்டீங்கன்னா போதும் அப்படியே விளைஞ்சிருந்தா அப்படிலாம் விளையாது. அது யாருக்கா விளைஞ்சிருக்கு. நீங்கள் எங்கேயா யூடியூப்பில் பேட்டி கொடுத்துருப்பாங்க அல்லது ஏதாச்சும் பத்திரிகையில் கொடுத்துருப்பாங்க, நான் எதுவுமே பண்ணல, நெல் இத்தனை டன் விளைஞ்சிருச்சுப்பாங்க, நான் எதுவுமே பண்ணல, காய்கறி போட்டால் நல்லா விள-. அவங்களுக்கு இயற்கையாக அந்த பயிருக்கு தேவையான சத்துக்கள் அந்த மண்ணில் இருந்திருக்கும், மண்ணில் இருக்கக்கூடிய தனிமங்கள் இருந்திருக்கும். அவங்க இடத்துல பூச்சி பிடிச்சி சாப்பிட்ற பறவைகள் நிறையா இருந்திருக்கு. இப்படி இயற்கையில் ஏதோ ஒரு ஆதரவில் அங்கே ஒரு தடவை நல்லா விளைஞ்சிருக்கும். அதை நம்பிட்டு இல்லை நானும் எதுவுமே பண்ண வேண்டாம், எதுவுமே விளையாதுன்னா திரும்பவும் இது உங்கள் நீங்கள் அந்த நிலத்தை சார்ந்து எப்படி பொருளாதாரத்தை சார்ந்து இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களே தானாக நுட்பங்களை தேர்ந்தெடுத்துவீங்க.
இது வந்து ஒரு தொடர் பயிற்சி களம் தான். உண்மையாலுமே இன்னைக்கு ஒரு நாளில் இந்த கொஞ்சம் சில மணி நேரத்தில் நீங்கள் எல்லாமே கற்றுக்க முடியாது, எல்லாமே நாங்கள் கொடுத்துடவும் முடியாது. குறிப்பாக முதல்ல இதில் வந்து செஞ்சோலை செந்திலுக்கும் சிவன் சந்தை அவங்க ரெண்டு டீமுக்கு தாய் அறக்கட்டளை வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்தை குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுல ஒரு அழுத்தமான எண்ணத்தில் வேலை செய்கிறோம். அதுக்கு ஒரு முன் முன்னோடியாக இந்த இந்த வேலைகளை பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கு எங்களை விட களத்தில் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆழமாக இருக்காங்க தொடர்ச்சியாக வந்து இயற்கை விவசாய வேலையில். அதனால் அவங்களுடைய ஒத்துழைப்பும் அவங்களுடைய கருத்துக்கள் அவங்களுடைய பயிற்சி தான் ரொம்ப முக்கியம்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு பயணிக்கணும். உங்களுக்கு என்ன சந்தேகம் எந்த பிரச்சனை எதாக இருந்தாலும் ஒரு குரூப் போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய குரூப்பில் இருப்போம். இது அப்படியான குழுவாக இருக்காது, பயனுள்ளதாக தேவை பொறுத்து நடக்கும். ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்தவங்க வந்து இப்போ கொஞ்சம் பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது, இது இவ்வளவு டிஃபிகல்ட்டி இருக்குது, இது அன்றாட இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு சிலருக்கு இருக்கும். ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் சில விஷயங்கள் கிடைச்சிருக்கும். நான் இன்னுமே இவங்ககிட்ட எல்லாத்தையுமே கருத்து விவாதம் பண்ணுவோம், பேசுவோம், போராடுவோம். பொதுவாகவே விவசாயிகளுடைய சூழல், வாழ்வியல் சூழல் வந்து ரொம்ப நெருக்கடியாகவும் வேலைகள் கடின உழைப்பு சார்ந்ததாக இருக்குது. திரும்ப இயற்கை விவசாயம் அப்படிங்கிறதும் கடினமான வேலைகளை எடுத்துட்டோம்னா எல்லாரும் ஈர்க்கப்பட்டு வர முடியாமல் போயிடும். அது இன்னும் எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை, ஒரு விருப்பத்தை வந்து நான் தமிழ்நாடு பூரா இயற்கை சார்ந்து வேலை செய்கிற நண்பர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்போம். நீங்கள் இது ஒரு பெரிய வேலைன்னு பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப உள்ளே வர வர அது எளிமையாயிக்கும். முதல்ல வெளியிருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முதல்ல நீங்கள் மிக எளிமையாக செய்கிறது இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகிட்ட பொருள் வாங்குங்க.
ரெண்டாவது, குறைஞ்சபட்சம் உங்கள் வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் பண்ண முயற்சி பண்ணுங்கள். மிக எளிதாக முடியுங்க. ஒரு எல்லா பயிர் பண்ண முடியலனாலும் ஒரு ரெண்டு பயிர், ஒரு செடி, நாலு செடி புடக்காலில் வைக்கணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். ரெண்டு கத்திரிக்காய் வைங்க, ரெண்டு வெங்காயம் வைங்க, ரெண்டு வாழைக்காய் வைங்கன்னு சொல்லுவாங்க. முதல்ல உங்களுக்கு தேவையானதை பண்ண முடியும். அது குறிப்பாக தென்னை மாதிரியான பணப்பயிர்களை ரொம்ப எளிதாக இயற்கை விவசாயத்தில் பண்ண முடியும். நீங்கள் அது எந்த தோட்டத்துக்கு எங்கே வேணாலும் நீங்கள் வாங்க. நான் ஒரு இருபத்தி மூன்று இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு நான் இயற்கை விவசாயம் பண்ணி. நம்மாழ்வார் ஐயா நம்ம தோட்டத்தில் வந்து தங்கி பயிற்சி கொடுத்த ஒரு விவசாயம். இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. ரவுண்டப்போ உரமோ மருந்தோ போட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி நிறையா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஹார்டிகல்ச்சரில் மரப்பயிரில் பண்ணுறதும் நிறைய உள்ள வெவ்வேறு மரங்களை வச்சு ரொம்ப எளிதாக பண்ண முடியும். காய்கறிகள் அன்றாட உணவுப் பயிர்கள் பண்ணுறதுல கொஞ்சம் கடின உழைப்புகள் இருக்கும். அதுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு சிவன் சந்தை செஞ்சோலையெல்லாம் ரொம்ப தயாராக இருக்காங்க, எந்த சந்தேகமாக இருந்தாலும்.
சுரேஷ் அண்ணா அவங்க செவன் ஹெச் இயற்கை விவசாய பண்ணையில் மூணு ஏக்கரில் எல்லா பயிர்களும் எப்படி கலப்பு பயிராக பண்ணுறாங்க அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் சுற்றி காமிச்சார். ரொம்ப எளிமையாக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ இங்கே நம்ம நம்ம பார்க்குறது ஒரு சின்ன துண்டில் அவரைக்காய் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கொஞ்சமாக கேரட் போட்டிருக்காங்க, கொஞ்சமாக பீட்ரூட் இருக்குது, கொஞ்சமாக பாலக்கீரை இருக்குது, கொஞ்சமாக மக்காச்சோளம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு இருபது இருபது சென்ட்டாக பிரித்து பிரித்து அவங்க பயிர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட உற்பத்திக்கு சந்தை தேவைக்கு ஏற்ற மாதிரியான உற்பத்தியாக இருக்குது. இது இவங்க வெற்றி அடைகிறதுல ரொம்ப முக்கியமான காரணம். இது எல்லாத்தையுமே இன்றைக்கி பயிற்சிக்கு வந்தவங்க பார்த்து ரொம்ப மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவரைக்காய் இருக்கா, கண்ணு எதிர கண்ணுக்கு முழுக்க அவரைக்காய் இருந்துச்சுன்னா விவசாயம் நல்லா இருக்குன்னு நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. இங்கே கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, அடுத்து அந்த பக்கம் வேறு ஒரு பயிர் இருக்குது, வெங்காயம் இருக்குது, அந்த பக்கம் முட்டைக்கோஸ் அறுவடை முடிஞ்சு இப்போ அங்கே கேரட் அறுவடை ஆகிட்டு இருக்குது, அதுக்கப்புறம் பீட்ரூட் அறுவடை ஆகிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி பல வகையான பயிர்களை தொடர்ச்சி ஆண்டு முழுக்க அறுவடை பண்ணுற மாதிரி பயிர் பண்ணுறாங்க. அப்போ இதுதான் விவசாயிகளுக்கு முக்கியமான விஷயம். ஒரு பயிரை எவ்வளோ டன் உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எல்லாத்துலேயுமே பிரித்து பிரித்து பண்ணாலும் இவங்க நேரடியாக நுகர்வோர்கிட்ட கொடுக்கறது மூலமாக இவங்க பட்டப்பாட்டுக்கு ஏற்ற சரியான பலன் அடைகிறாங்க. இப்போ இன்றைக்கி பயிற்சிக்கு வந்த நிறையா நபர்களுக்கும் சரிங்கண்ணா, இன்றைக்கி பயிற்சி வந்த பலருக்கும் இது ஒரு பெரிய நம்பிக்கையூட்டும் விதமாக திரு சுரேஷ் அண்ணா அவர்களோட பண்ணை இருந்துச்சு. கட்டாயமாக வாய்ப்பு இருக்கிறவங்க சு சுரேஷ் அண்ணா பண்ணைக்கு வந்து பாருங்கள். திருப்பூர் பல்லடம் சுற்றி இருக்கிறவங்க நம்ம சிவன் சந்தைக்கு கட்டாயம் வந்து பாருங்கள். இயற்கை விவசாயிகளுக்கு துணை நிற்போம். நஞ்சில்லா நல வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.